Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து கொள்ளு தோசை தாங்க ஊற்ற போகிறேன். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு கொள்ளு வந்து ஊற வச்சுக்கணும். இப்போ வந்து இந்த கொள்ளு வந்து நல்லா கல் இதில் அதிகமாக கல் இருக்கும். அதனால் வந்து நல்லா வந்து முறத்தில் கொட்டி நல்லா இதை கல் இல்லாத அளவுக்கு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நான் இது வந்து ஒரு 2 பேர் சாப்பிட்ற அளவுக்கு தான் நான் ஊற்ற போகிறேன். அதனால் ஒரு 4 தோசை இருந்தால் போதுங்கிறதுனால நான் வந்து ஒரு கிண்ணம் தான் எடுத்திருக்கேன். இந்த கிண்ணத்தில் இது போதும். இப்போ வந்து நம்ம இதை கழுவிட்டு அப்படியே நம்ம வந்து ஊற வச்சிடலாம். தண்ணி ஊற்றி கழுவிடலாம். கழுவிட்டேன் 2 வாட்டி. ரொம்ப அதில் குப்பை இதெல்லாம் இருக்காது, நம்ம கழுவணுங்கிறதுனால தான். அவ்வளோதான். இதை வந்து அப்படியே நம்ம ஒரு 3 மணி நேரம் நல்லா ஊறட்டும். 3 மணி நேரம் கணக்கு இல்லை. இப்போ வந்து நீங்கள் காலையில் கொள்ளு தோசை ஊற்றுறீங்க அப்படின்னாக்கா நீங்கள் வந்துட்டு நைட்டே கூட ஊற வச்சிடலாம். அது மாதிரி வந்துட்டு ஒரு 5 மணி நேரம் 6 மணி நேரம் இப்படி கொள்ளு நல்லா ஊறுனுச்சுன்னா உடம்புக்கும் வயிற்றுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு இந்த பயிர் வகைகள்லாம் ஊற வச்சு நல்லா ஊற வைக்கிறது ஒன்றும் தப்பு கிடையாது. இப்போ இது வந்து நான் 3 மணி நேரம் தான் ஊற வைக்க போகிறேன். இல்லை அதிகமாக ஊற வைக்கணும்னா நீங்கள் 5 மணி நேரம் 6 மணி நேரம் கூட ஊற வைக்கலாம். இப்போ வந்து நம்ம இதை மூடி வச்சிடலாம். 3 மணி நேரம் கழித்து இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ கொள்ளு ஊற வச்சு கரெக்டாக வந்து ஒரு 3.5 மணி நேரம் ஆயிடுச்சு. பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு. இப்போ நம்ம வந்து இதை அரைச்சிடலாம். நம்ம இந்த தண்ணியே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அரைக்கிறதுக்கு. தண்ணி தேவைப்பட்டால் தண்ணி ஊற்றிங்க. இதில் போட்டு கொஞ்சமாக உப்பு இது எல்லாத்தையும் போட்டு இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம் நைஸாக. பாருங்கள், கொள்ளு வந்து நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டேன். நான் அந்த ஊற வச்சுருந்த தண்ணியே இதில் ஊற்றி அரைச்சிட்டேன். அந்த தண்ணியை வேஸ்ட்டு பண்ண வேணாம், அந்த தண்ணியை ஊற்றி அரைச்சிடலாம். அதே அரைச்சி வச்சுட்டு அந்த பாருங்கள் நைஸாக. இப்போ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்துட்டு இந்த கொள்ளு மாவை வந்துட்டு இது இட்லி மாவு, இட்லி மாவு வீட்டில் நம்ம புளிக்க வச்சு இட்லி மாவு வச்சுருப்போம்ல, அந்த இட்லி மாவு. இந்த இட்லி மாவில் வந்து இப்போ இந்த கொள்ளு அரைச்சதை வந்து நான் கலந்துட போகிறேன். எப்போதுமே கொள்ளு தோசை ஊற்றுறதுக்கு வந்து நம்ம ஊற வைக்கும் பொழுதே வெந்தயம், உளுந்து, அரிசி, கொள்ளு இதெல்லாம் சேர்த்து தான் நம்ம ஊற வச்சு அதுக்கப்புறம் அரைச்சதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு அதை புளிக்க வச்சு இட்லி மாவு புளிக்க வைக்கிற மாதிரி புளிக்க வச்சதுக்கப்புறம் தான் நம்ம ஊற்றுவோம். இது வந்து இன்ஸ்டண்ட்டாக, அதாவது உடனடியாக நம்ம ஊற்றுறதுக்கு வந்து இது ஒரு ஐடியா உங்களுக்கு. எப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம இட்லி மாவை ஆல்ரெடி வீட்டில் வச்சுருப்போம். நம்ம கொள்ளு மட்டும் ஊற வச்சு நம்ம அரைச்சி உடனடியாக இது ஊற்றலாம். இது ரொம்ப நல்லாயிருக்கும். இது மாதிரி செய்கிறது ஈஸியாகவும் நமக்கு வேலை முடிஞ்ச மாதிரி இருக்கும். கொள்ளுக்காக நம்ம ஸ்பெஷலாக தனியாக ஊற வச்சு அதை புளிக்க வச்சு இதெல்லாம் நம்ம பண்ண தேவையில்ல. நம்ம இதை மாதிரி வந்துட்டு செய்கிறது வந்துட்டு கொள்ளு சாப்பிடாதவங்க கூட சாப்பிடுவாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இது வந்துட்டு ரொம்ப கொள்ளு தோசை மாதிரியே இருக்காது, நார்மல் தோசை மாதிரியே உங்களுக்கு இருக்கும். நம்ம வந்துட்டு இது வந்துட்டு நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். அப்படியே இதை இட்லி கூட ஊற்றிடலாம். இப்போ வந்து நம்ம இந்த மாவை எடுத்து டக்குன்னு அப்படியே இட்லி ஊற்றினோம்னா கொள்ளு இட்லி அவ்வளோதான். அப்படியே இப்போ இந்த தோசை தான் ஊற்ற போகிறேன். இப்போ வந்து நமக்கு இதுவே கரெக்டான பதம் தான். நான் வந்து இதுக்கு மேலே தண்ணி ஊற்ற போகிறதில்ல. ஏன்னா மிக்சியெல்லாம் இப்போ கழுவி இதில் ஊற்றுனோம்னா கரெக்டாக இருக்கும். அவ்வளோதான். நம்ம வந்து மாவு ரெடி பண்ணியாச்சு. ஏன் ஆல்ரெடி வந்து இட்லி மாவில் வந்துட்டு உப்பு இருக்கும். நான் கொஞ்சம் கொள்ளுலேயும் கொஞ்சம் உப்பு போட்டு அரைச்சிருக்கேன். உப்பு பத்தலைன்னா கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம்.
அவ்வளோதான். இந்த பாருங்கள், மிக்சியை கழுவி கொஞ்சமாக தண்ணி ஊற்றிடலாம். அவ்வளோதான், இதுவே போதுமான அளவு தண்ணி. நம்ம வந்துட்டு நல்லா கரைச்சிட்டு இப்போ வந்து நம்ம தோசை ஊற்ற வேண்டியதான். டக்குன்னு வந்து இதை வந்து நம்ம ரெடி பண்ணிடலாம். இப்போ கொள்ளு தோசை ஊற்றுருமே, அதை புளிக்க வைக்கணுமே அப்படிலாம் நம்ம வந்துட்டு கவலைப்பட தேவையில்ல. கொள்ளு மட்டும் ஊற வச்சுட்டா போதும். ஒரு 3 மணி நேரம் இல்லை மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு 4 மணி நேரம் ஊற வச்சாலே நல்லா ஊறிடும். மிக்சியில் வந்து நம்ம அடிச்சுட்டு அப்படியே இட்லி மாவில் கலந்து நம்ம தோசை பதத்துக்கு மாவை கரைச்சிக்கிட்டு நம்ம ஊற்ற வேண்டியதான். இப்போ நம்ம தோசை ஊற்றிடலாம். இப்போ கல் காஞ்சிருச்சு, தோசை ஊற்றிடலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். வேகட்டும். இப்போ தோசையை திருப்பி போடலாம். எடுத்துடலாங்க. அவ்வளோதான். அவ்வளோதான், கொள்ளு தோசை ஊற்றியாச்சு. இதுக்கு வந்து நல்லா காரசாரமான பூண்டு சட்னி இதோட தொட்டு சாப்பிட்டோம்னா அது அவ்வளோ அம்சமாக இருக்கும். நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.